அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் 8. மணப்பந்தலில் அமளி. தாமரை ஓடை கிராமத்தில் வீதியை அடைத்து கோட்டாரப் பந்தல் போட்டிருந்தது. பந்தல் அலங்காரத்துக்கு மட்டும் குறைந்தது 1000 ரூபாய் செலவாகியிருக்கும். அந்த பெரிய பந்தல் இடம் கொள்ளாதபடி ஜனங்கள் நெருக்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். பந்தலுக்கு வெளியே குடியானவர்களும் குடியான ஸ்திரீகளும் தெருவை அடைத்துக் கொண்டு நின்றார்கள். 2 கோஷ்டி தங்க நாயனமும் 2 கோஷ்டி வெள்ளி நாயனமும் சில சமயம் தனித்தனியாகவும் சில சமயம் சேர்ந்தும் ஊதி காதை தொலைத்துக் கொண்டிருந்தன. தவுள்காரர்கள் தங்கள் கையில் பலம் கொண்ட மட்டும் அடித்து காது செவிடுபடச் செய்தார்கள். சில சமயம் பாண்டு வாத்தியங்களும் நடுவில் கிளம்பி அலறின. பந்தலுக்குள்ளே சந்தன மழையும் பன்னீர் மழையும் பூமாரியும் மாறி மாறி பொழிந்து கொண்டிருந்தன. புரோகிதர் மந்திரங்களை பொழிந்தார். திருமாங்கல்ய தாரணம் செய்ய வேண்டிய சமயம் வந்தது. ஊது ஊது என்று புரோகிதர் கூவினார். உடனே ஏக காலத்தில் 4 நாயனக்காரர்கள் வாயில் வைத்து வாத்தியத்தை எடுக்காமல் ஊதினார்கள். 4 தவுல்காரர்கள் அடியடி என்று அடித்தார்கள். மாப்பிள்ளை தாலியை எடுத்து மணப்பெண்ணின் கழுத்தில் கட்டினார். தாலி கட்டிய அடுத்த நிமிஷத்தில் ஸ்திரீகள் கோஷ்டியிலிருந்து ஐயோ கல்யாணிக்கு என்ன என்று ஒரு குரல் எழுந்தது. அப்படி சொன்ன ஸ்திரீயின் வாயை இன்னொருத்தி பொத்தி, அசடே, அபசகுனம் போல் என்ன சொல்கிறாய் என்றாள். ஆனால் வாஸ்தவத்திலேயே கல்யாணிக்கு என்ன? அவளுடைய கண்ணை கொண்டு போய் அப்படி சொரிகிறதே, ஐயோ அவளுடைய தலை அப்படி சாய்கிறதே! கொண்டு போங்கள், உள்ளே கொண்டு போங்கள். 4 பேராக பிடித்து மெதுவாய் அவளை ஓர் அறைக்குள்ளே கொண்டு போனார்கள். பாயில் படுக்க வைத்தார்கள். கல்யாணிக்கு என்ன, கல்யாணிக்கு என்ன என்ற கேள்வி எங்கும் பரவியிருந்தது. பந்தலிலும் வீட்டுக்குள்ளும் புருஷர்களிடையிலும் ஸ்திரீகளிடையிலும் இதே கேள்வியைத்தான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கிளம்பும்போது சகுனம் சரியாக ஆகவில்லை என்றார்கள் சிலர். இந்த பெண்தான் உச்சி வேளையிலே கொள்ளிடக்கரை அரசமரத்தடியிலே போய் நிற்குமே, எந்த பேயோ பிசாசோ என்ன கன்றாவியோ என்றார்கள் வேறு சிலர். அதெல்லாம் ஒன்றுமில்லை, இராத்திரியிலிருந்து பெண் சாப்பிடவில்லையாம், பசிமயக்கம் என்றார்கள் சிலர். கல்யாணி நினைவற்று கிடந்தாள். டாக்டர் வந்து எல்லாரையும் விலக சொல்லி கொஞ்சம் காற்றோட்டம் உண்டு பண்ணினார். ஒன்றும் அபாயமில்லை என்று உறுதி சொல்லி முகத்திலே கொஞ்சம் ஜலம் தெளித்து மூக்கில் மருந்து புட்டியை காட்டினார். கல்யாணிக்கு ஸ்மரணை வரத் தொடங்கியது. அவளுடைய இதழ்கள் அசைந்தன. அவை ஏதோ முணுமுணுத்தன. அந்த முணுமுணுப்பு யார் காதிலும் விழவில்லை. விழுந்திருந்தாலும் அவர்களுக்கு புரிந்திராது. ஆமாம், கல்யாணியின் இதழ்கள் முணுமுணுத்த வார்த்தைகள் இவைதான். வண்டி குடை சாய்ந்து விட்டது, வண்டி குடை சாய்ந்து விட்டது, வண்டி குடை சாய்ந்து விட்டது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.